சொல்லுங்க.
ஷாட்வின்.
என்ன படிக்கிறீங்க?
செகண்ட்.
செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்களா? சரி, உங்களுக்கு தெரிஞ்ச ரைம்ஸ் என்ன சொல்லுங்க. ரைம்ஸ் எதுவும் தெரியாதா? சரி, என்ன பாட்டு பாடுங்க. சினிமா சாங் எதனா பாடுங்க.
நோ.
தெரியாதா? சரி, உங்க மம்மி பிடிக்குமா டாடி பிடிக்குமா?
ரெண்டு பேரும் பிடிக்கும்.
எவ்வளவு பிடிக்கும் ரெண்டு பேரையும்?
ரொம்ப.
ரெண்டு பேர்ல யாரு ஃபர்ஸ்ட் பிடிக்கும்?
அப்பா.
அப்பா தான் பிடிக்குமா? மம்மி செகண்ட் பிடிக்குமா? அப்படியா? சரி, மம்மி சரி டிஷ்லயே உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்?
பிரியாணி.
எது பிடிக்காது? நல்லாவே இருக்காது உங்க வீட்ல, அது வாயிலே வைக்க முடியாது.
கேரட்.
கேரட் சாதமா? சரி, உங்களுக்கு தெரிஞ்ச சினிமா சாங் எதனா பாடுங்க.
நோ.
உங்களுக்கு தெரிஞ்சது பாடுங்க, இல்லை ரைம்ஸ் எதனா பாடுங்க.
தெரியாது.
ரைம்ஸ் தெரியாதா? புக்ல உள்ள ரைம்ஸே சொல்லுங்க. மிஸ் எதுவும் சொல்லி தரலையா? மிஸ் எதுவுமே சொல்லி தர மாட்டாங்களா?
படிப்பு சொல்லி தருவாங்க.
படிப்பு தான்டா, அதுல பாட்டு எதனா சொல்லி தருவாங்கல்ல, rhymes.
Only one, only read write, only read write.
அது மட்டும் தானா? சரி, ரீட் பண்ணுவீங்களா? என்ன ரீட் பண்ணுவீங்க?
மிஸ் எழுதி போட ரீட் பண்ண சொல்லுவாங்க.
என்ன எழுதி போடுவாங்க?
தெரியாது.
மிஸ் பாட்டே சொல்லி தர மாட்டாங்களா? ரைம்ஸே சொல்லி தர மாட்டாங்களா? பாட்டு எதனா சினிமா சாங் எதனா பாடுங்க.
தெரியாது.
டிவில எதுவுமே பார்ப்பீங்களா? என்ன கார்ட்டூன் பார்ப்பீங்க?
சோட்டா பீம் அது மாதிரி தான்.
அது மட்டும் பார்ப்பீங்களா? சரி, ஓகே, thank you.
Welcome.